உலக தமிழ் பேசும் உறவுகளே, எங்கள் பாச பறவைகளே, அனைவருக்கும் இனிய வணக்கம். Canadian Tamil Kaathe வானொலியில் முதல் தடவையாக கலந்து கொள்வதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். கலந்து கொள்ளும் நான் இலங்கையின் கிழக்கு பெருநிலப்பரப்பில் அமைந்துள்ள பாண்டிருப்பில் இருந்து விவேகவெளி தமிழேந்திரன், சரவணமுத்து நவேந்திரன். நிகழ்ச்சிக்காக தருவது கவிதை. கவிதையின் தலைப்பு நிலச்சுரண்டல். தன் இடுப்பு சுற்றளவு நாளும் பொழுதும் குறைந்தே போவதாக என் தாய் புறுபுறுத்தாள். தன்னுடைய இருப்பதை பற்றி தினமும் ஏங்கினாளே. கண்ணுக்கு முன்னே நானும் பார்க்க தொடங்கினேன். கவலையோடு கவலையாக அன்னையை சுற்றி சுற்றி ஆராய ஆரம்பித்தேன். அழுகை அழுகையாக வந்ததே, அழுகை அழுகையாக வந்ததே. அன்றைய இருப்புக்கும் இன்றைய இருப்புக்கும் இடையிலான வித்தியாசமோ முறையே மலையும் மடுவுமாகவே தெரிந்தது. அன்றைய இருப்புக்கும் இன்றைய இருப்புக்கும் இடையிலான வித்தியாசமோ முறையே மலையும் மடுவுமாகவே தெரிந்தது. முகவரியே மறந்து பதறினேனே, முகவரியே மறந்து பதறினேனே. இதுதான் ஒழுகலாறா? இதைத்தான் வரலாறு என்பதா? இதையேதான் உமது பெரிய வம்சம் சொன்னதா? தாயையே சுரண்டுவதுதான் உமது தூய பூட்கையா? தாயையே சுரண்டுவதுதான் உமது தூய பூட்கையா? ஓ நிலத்தாயே, ஓ நிலத்தாயே, நீ எமது பெற்றதாயே, நீ எமது பெற்றதாயே. உன் மீதான சுரண்டல்களோ சுரண்டுவோரை குடியோடு பொசுக்குமே பொசுக்குமே. உனக்கு செய்யும் துரோகங்களோ உலகில் நெருப்பாகவே சுவாலிக்குமே சுவாலிக்குமே. அதனாலே அதனாலே கதி கலங்காதே தாயே, கதி கலங்காதே தாயே. காலம் பதில் சொல்லுமே, காலம் பதில் சொல்லுமே. கச்சிதமாய் தன் பணியை இனிதே நிறைவேற்றுமே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.